ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையே வந்து வெள்ளிக்கிழமை வீடியோவை பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நாம ஒவ்வொரு நாளுமே தினசரி வீடியோக்களை வந்து ஒரு நாள் முன்னதாகவே வந்து பதிவிட்டு வருகிறோம். அதனால நீங்கள் கிழமையை பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதிக்கான ராசி பலன்கள் இது. ஒருவேளை வியாழக்கிழமை 9ஆம் தேதி ராசி பலன்கள் வேணும்னா நீங்க நமது சேனலோட ஹோம் பேஜில் போனீங்கன்னா வரும். அல்லது மேலே ஐ பட்டனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே இன்னைக்கு பிரத்யேகமாக எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை டைரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நேரத்தை வீணடிக்க தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு உரிய நாள் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக கேது, சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சந்திரனும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை, ஐந்தாம் இடத்துல புதன் பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்க மனசுல வேற லெவலில் சந்தோஷ அலை வீசக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நிறைய செயல்பாடுகள் உங்களை சுற்றி நிறைய நடக்குங்க. உங்களது அண்டை வீட்டினர், அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க கூட உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க உங்களை வந்து நம்பிங்க, உங்க தன்னம்பிக்கை வந்து அதிகரித்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை வேண்டிய நாள்ங்க. மற்றவங்களையும் நீங்க நம்பலாம். உங்களை நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நம்பி நீங்க வேலை பார்க்கும்போது இன்னும் சிறப்பான ஒரு வெற்றிகளை பெற முடியும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்க அதுல தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிறது. ஸோ இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு கெத்து காட்ட முடியுங்க. நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏத்துக்கங்க. உங்களது அண்டை வீட்டினர், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அரசியல்வாதியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க.
வீடு விற்பனை சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய இழுபறியான சூழல் எல்லாமே மாறுங்க. உங்களது வந்து அசைய சொத்துக்கள் ஏதாவது விற்கணும் அல்லது வாங்கணும்னா அதில் இருக்கக்கூடிய இழுபறியான சூழல்கள், தாமதங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களோட டேஸ்டியாக இன்னைக்கு மாற்றிக்குவீங்க. உங்களுடைய ரசனை வந்து இன்னைக்கு மாறும். அந்த ரசிக்கக்கூடிய தன்மைகளை இன்னைக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரி எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்கள் காரியங்கள் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வெற்றிகளை அதிகமாக பெற்றுத்தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் மனசுல ஏதாவது ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அதற்கு சிறந்த மருந்து என்னன்னா புன்னகை தாங்க. ஸோ நீங்கள் ப்ரெஷராக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நினைவுகளை நினைத்து கொண்டு நீங்கள் புன்னகையை வரவேற்றுக் கொள்வது நல்லதுங்க. அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் வந்து நல்ல உற்சாகத்தாக பணிபுரிய முடியும். கடமை உணர்வோடு நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் வேலைகள் என்ன அப்படின்றத கண்ணும் கருத்துமாக முடிப்பீங்க. கடின உழைப்பும் இன்னைக்கு மற்றவங்களால வந்து கவனிக்கப்படும். ஸோ நீங்கள் உங்கள் கடமை உணர்வுகள் மற்றும் கடின உழைப்பை வந்து சுணக்கமே இல்லாமல் வழக்கமான வேலைகளை போல நீங்கள் செய்து முடியுங்கள். ஏன்னா இன்னைக்கு உங்களை வாட்ச் பண்ணுறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, எந்த அளவுக்கு கடமை உணர்வோடு இருக்கீங்கிறத மற்றவங்க கவனிப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை தருங்க. அதுக்கான திட்டமிடலை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில மனசு நிரம்பி வழியக்கூடிய வகையில் காதல் உணர்வுகள், ரொமான்ஸ் உணர்வுகள் ஆக்கிரமித்து காணப்படும். அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகலாங்க. ஆனால் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு ஆரோக்கியமான ரொமான்ஸ் மிக்க காதல் மனநிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணைக்கும் இடையில் இருக்கக்கூடிய பந்தத்தை வந்து அதிகரிக்க நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நாளுங்க. இன்றைய தினம் திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொண்டால் வியாபாரத்துல நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய அன்பை பார்த்து உங்களுடைய மனம் குறைந்த காதலர் உற்சாகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்க காதலரை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுங்க. இன்றைய தினம் திருமணம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணைக்கு உங்க வாழ்க்கையில சில தனிப்பட்ட இடம் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க கொடுப்பீங்க. அந்த மாதிரி இடத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. இன்றைய தினம் அதிகமான அன்பு செலுத்துவீங்க. உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில காதல் தீ பற்றி எரியக்கூடிய நல்ல உற்சாகமான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க மாத்திக்க முடியுங்க. தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதன் மூலமாக மிக மிக சிறப்பாக பெண்டிங் வேலையெல்லாம் முடிப்பீங்க. நேற்று வரைக்கும் பாதியில் என்ற சில பணிகளெல்லாம் இன்னைக்கு மீதி தொடர்ந்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அலுவலக பணிகளை உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா வேலை செய்யுங்க. கடமை உணர்வுகளிலிருந்து தவறாதீங்க. நண்பர்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பரிபூர்ண ஒத்துழைப்பு தரதுனால சில முக்கியமான காரியங்களை உங்க நண்பர்கள் உதவியால் செஞ்சு முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பெண்டிங் வேலையே இல்லாத நல்ல சூழல் ஏற்படும். அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாள்ங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள், மன மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நம்பர் 7, 7ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கான கெத்தான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சொசைட்டியில நல்ல ஒரு செல்வாக்கு கூடும், மதிப்பு கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. வெளி உலக பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுனால வெற்றிக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நல்ல செல்வாக்கான கெத்தான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பணிச்சுமைகள் கூட்டுறதுனால இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு நல்ல மதிப்பு உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதை நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கங்க. அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சகோதர சகோதரிகள் ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு உங்களோட ரசனை தன்மையில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வீடு ஏதாவது விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமாக விற்கலாம். அதில் இருக்கக்கூடிய இழுபறியான தாமதமான சூழ்நிலை எல்லாமே மறையும். நம்பிக்கையை வேண்டிய நாள்ங்க. இன்றைய தினம் ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் இழுபறிகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க டேஸ்ட் மாறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.